வேட்டையபுரத்தை வேட்டையராஜன் அப்படிங்கிற ராஜா ஆண்டு வந்தார். பேரிலையும் வேட்டையன் இருக்குது, ராஜ்யத்திலையும் வேட்டையன் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வேட்டை நாய்கள் மீது அவ்வளோ ஒரு அன்பு அந்த ராஜாக்கு. நிறைய வேட்டை நாய்களை வாங்கி ரொம்ப சீரும் சிறப்புமாக பராமரிச்சுட்டு வந்தார். தன்னுடைய எதிரிகளை யாருக்காவது தண்டனை கொடுக்கணுன்னா ராஜா ரொம்ப சந்தோஷமாக என்ன பண்ணுவாருன்னா, அவங்கள அந்த நாய்கள் இருக்கு இல்லையா, வேட்டை நாய்கள், அந்த கூண்டுக்குள்ளே கூப்பிட்டு போட்டுடுவார். வேட்டை நாய்கள் ராஜாவோட கட்டளையின்படி அவங்கள தண்டனைக்கு உட்படுத்திடும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன அந்த நாய்கள் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு முறை அவருக்கு ரொம்ப விசுவாசமான மந்திரி ஒருத்தர் இருந்தார். பல வருட காலங்களாக அவர் கூடவே இருக்கார். மன்னரோட மனசறிந்து அவர் என்ன செய்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரியே நடப்பார் அந்த ராஜா. ஆனால் தெரியாமல் ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டார். ராஜாவுக்கு ரொம்ப பெரிய கோபம் வந்துடுச்சு. ஆனால் இத்தனை நாள் அவர் இருந்தாரே தனக்கு விசுவாசமா அப்படிங்கிறதையும் மறந்து அந்த வேட்டை நாய்கள் இருக்கு இல்லையா, அந்த கூண்டுக்குள்ளே இந்த மந்திரியை போட சொல்லிடுறாரு ராஜா. எல்லாரும் தண்டனையை நிறைவேற்ற தயாராகிறாங்க. இந்த மந்திரி ரொம்பவும் கெஞ்சுறாரு ராஜா கிட்ட. ராஜா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க என்னுடைய தவறு திருத்திக்கிறதுக்கு, இத்தனை காலமாக நான் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கேன் இல்லையா அப்படிங்கிறார் ராஜா. ம் சரி, கடைசியாக ஒரு பத்தே பத்து நாள் அவகாசம் கொடுங்க, அப்புறமா உங்கள் தண்டனையை நிறைவேற்றிக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு ராஜா இந்த ஒரு நிபந்தனைக்கு ஒத்துக்கிறாரு. பத்து நாட்கள் அவருக்கு அவகாசம் தராங்க. இந்த பத்து நாளும் அந்த அம்மா அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த வேட்டை நாய்கள் இருக்கு இல்லையா, அவரை ப அவங்கள பராமரிக்கிறதுக்கு ஒரு வேலையாள் இருந்தார். அவர் கூட சேர்ந்து அந்த நாய்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர், மேலும் அந்த இடத்த சுத்தம் பண்ணுறது, அந்த நாய்கள் கூட விளையாடுறது, அவங்களுக்கு தேவையான எல்லா சேவைகளையும் ரொம்ப அன்போடு செஞ்சார் அந்த மந்திரி. பத்து நாள் முடிஞ்சுது. அந்த அவருடைய தண்டனையும் நிறைவேற்றும் காலம் வந்தது. இப்போ ராஜா உத்தரவு போடுறாரு. என்னுடைய உத்தரவுப்படி அந்த அமைச்சரை தூக்கி அந்த வேட்டை நாய்கள் இருக்க கூண்டுக்குள்ளே போடுங்க அப்படிங்கிறாரு. எல்லாரும் போட்டாச்சு. போட்டதும் அவர் ஆனால் ராஜா எதிர்பார்த்த மாதிரி ஒன்றுமே நடக்கலை. அந்த மந்திரியை சுற்றி சுற்றி வருது அந்த நாய்கள், ரொம்ப அன்பாக பார்த்துக்குது. அந்த ராஜாவுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இது, நம்ம ஒரு ஆணையிட்டால் அந்த நாய்கள் அப்படியே செய்யுமே, ஆனால் இவரை மட்டும் எப்படி தப்பிக்க விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபமும் ஆச்சரியமும் வந்தது. மந்திரியை கூப்பிட்டு கேட்குறாரு. உடனே மந்திரி சொல்கிறாரு, அந்த ஐந்தறிவு உள்ள ஜீவன்கள் ரொம்ப நன்றியுள்ளன ராஜா. நான் ஒரு பத்தே பத்து நாள் தான் அவங்களுக்கு ரொம்ப அன்பாக அவங்கள கவனிச்சுக்கிட்டேன். பாருங்க, அதுக்கான நன்றியாக அது என்னை எப்படி நல்லா கவனிச்சுக்குது. ஆனால் நான் இத்தனை வருட காலங்களாக உங்களுக்கு உண்மையாக இருந்தேன், உங்களுக்கு தெரியாமல் கூட ஒரு தீங்கு நினச்சது கிடையாது.
தெரியாமல் ஒரே ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டேன், அதுக்கு நீங்கள் எவ்வளவு பெரிய தண்டனை எனக்கு கொடுத்துட்டீங்க ராஜா அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தோட சொன்ன. அப்போதான் ராஜாவுக்கு புரிஞ்சுது தான் செஞ்ச தவறு என்ன அப்படின்னு. உங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம். அந்த நாட்டில் ஒரு வினோதமான பழக்கம் இருக்குது. ராஜா ஆணைப்படி அந்த கூண்டுக்குள்ளே போடுறாங்க இல்லையா, அவங்கள ஒரு குறிப்பிட்ட நேரம் அதில் வச்சுருப்பாங்க. உயிர் பிழைச்சா அவங்களுக்கு விடுதலை அப்படிங்கிற சட்டம் இருந்தது. அதனால தான் ராஜா அதுக்கு மேலே அவரை தண்டிக்கலை. இன்னும் சொல்லப்போனால் அவர் மந்திரி சொன்ன ஒரு கருத்தில் ஒரு நியாயம் இருந்ததால் அவருக்கு பல பரிசுகளை பொன்னும் பொருளும் கொடுத்து மீண்டும் அவருடைய ஆஸ்தானத்தில் ஒரு மரியாதைக்குரிய மந்திரியாகவே அவரை பணியமர்த்திக்கிட்டார். இங்கேயும் சிலர் நம்மிடம் இருக்காங்க. நம்ம கிட்ட இருந்து நிறைய நல்ல விஷயங்களை அவங்க எடுத்துப்பாங்க, பயனடைஞ்சுப்பாங்க. ஆனால் நன்றி அப்படிங்கிறது இருக்கான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். நன்றியோடு இல்லை அப்படின்னாலும் தீங்கு நினைக்காம இருந்தாங்க அப்படின்னாலே நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம மற்றவங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வோம், நல்லதை மட்டுமே யோசிப்போம். அது நமக்கும் நல்லதை சேர்க்கும், மற்றவங்களுக்கும் நல்லதையே தரும். நேர்மறையான சிந்தனைகள் எப்போதும் வாழ்வை வளமாக்கும். நன்றி, வணக்கம்.